வேண்டும். திருப்பதி வெங்கடேசா தேவா, இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா.
அட்டினு உலகில் தட்டிக்க பெருந்தீரன் நானே, இந்த அதிர அதிகுருபன் நானே. அட்டினு உலகில் தட்டிக்க பெருந்தீரன் நானே, இந்த அதிர அதிகுருபன் நானே. நாட்டிய விஜயப்படி நடந்து பறந்தொழிக்க, நாட்டிய விஜயப்படி நடந்து பறந்தொழிக்க, நாட்டிய பிரபல மரம் சந்திரகுல சத்தத்தை ரசித்த அட்டினு உலகில் தட்டிக்க பெருந்தீரன் நானே, இந்த அதிர அதிகுருபன் நானே. முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாறு ரிஷிகள், கிந்தர் கிந்தரவர், சித்தர் சித்தி வேதாந்தர், இஷ்டத்துக்கு பாலர்கள், சந்திரர் சூரியர், இந்த பலியாரக்கர் வருகிறார் என்றால் நடிக ஓடிக ஓடுவார்கள். ஐ யாருங்க?
ஐயா
ஐ
வணக்கம் ஐயா.
ஐ ஏன் கால தாமதம்?
ஐயா, நான் என்ன பண்ணி தொலைவேன்?
ஐ
அங்க போகாத அந்த டைம் இருக்குப்பா. ஐயா,
ஐ ஏன் கால தாமதம்?
அரசபையில நிறைய வேலை இருந்ததுங்க. நீ வந்த உடனே நான் எல்லாம் மூணு ஆடுது.
என்னது? மூணு மூணு ஆடுதா?
ஐயா, மூணு மைக்கு ஆடுதுங்க.
மைக் ஆடுதா? ம். ஐ ஆ ஆ ஐ நம்ம அசுர கூட்டம் எங்க இருக்காங்க?
அரசபையில நிறைய வேலை இருந்ததுங்க. செஞ்சு முடிச்சு ஓடாருங்க. நம்ம அசுர கூட்டம் பூரா ஒழிஞ்சு போட்டாங்க. ஐயோ, எல்லாம் தீர்ந்துட்டாங்க. நீங்க ஒரு ஆள் தாங்க இருக்கிறீங்க.
ஐ நாம தான் இருக்கிறோம்.
ஆமாங்க.
நம்ம ஆளை அழைத்து வா.
யார் வராங்கன்னு பாக்குறேங்க.
பார்க்கலாம்.
இருக்கிறாருங்க, உள்ள இருக்கிறாரு, போய் பாருங்க. ஏய்
ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ
தேவ பசங்க, தேவ பசங்க, விடுவேணா விடுவேணா
ஐ அசுரமாரிங்க உங்களுக்கு என்ன வேலை?
விடுவேணா விடுவேணா.
ஐ ஐ ஐ அட விடுவானா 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 விடுவானா? ஐ ஐ ஐ அட விடுவானா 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 உங்களை விடுவானா விடுவானா?
ஏய்
ஏய், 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 சொல்றதை கேளு. ஏய், இருடா. ஏய், தம்பி, இருடா, டேய். ஏய், இருடா. ஏய், ஏய், இருடா.
உதவாங்க உதவாங்க.
ஏய், ஏய். ஏய், இருடா, இரு, சொல்றதை கேளுடா.
இருடா இருடா
ஏய்
ஏய், இருடா.
இருடா, விடாதீங்க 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 அவனை விடாதீங்க.
ஒரு சா
ஏய், சும்மா
யாரா பசங்க போனா யாரா பசங்க போனா
ஏய்
ஏய்,
அசுர கூட்டம் அழிக்கிறாங்க.
ஏய், எதற்கு வந்திருக்கிற?
உங்களுக்கு என்னடா வேலைங்க?
சாட்டை கொண்டு வார்த்தை வதிக்கின்றீர்களே.
சொல்லு.
தம்பி, திருப்பார்க்கடலை களைய வேண்டும்.
ஏய் திருப்பாற்கடல் கடை வேண்டுமா?
உண்மைதான். அதற்கு உன் உதவிக்காக தான் வந்திருக்கின்றேன்.
ஏய் கடைந்தால் எங்களுக்கு என்ன பலன்?
உங்களுக்கும் அமிர்தம் கிடைக்கும் அல்லவா?
அதை கடைந்தால் அமிர்தம் பிறக்கும்.
உண்மைதான்.
அதுல பாதி ஓ
உங்களுக்கு.
என்னடா
சாப்பிட்டா அழிவு என்பது இல்லைங்க.
இந்த அமிர்தத்தை குடிச்சா
ஆமாங்க.
ஆமா,
அப்படி என்ன ஏன்னா அவர் சோழா பசங்க இவங்க.
ஏய் பரிபாதி குடிப்பீங்க எங்களுக்கு?
நிச்சயமாக கொடுக்கின்றேன்.
என்னடா செய்யலாமா?
மகாராஜா செய்யலாங்க. அமிர்தம் கஞ்சம்னா சாப்பிட்டோம்னா நமக்கு அழிவு என்பதே இல்லை.
என்ன செய்யலாம்?
அழி அமிர்தம் அமிர்தம் சாப்பிட்டா அழிவு என்பது இல்லை.
அழிவு என்பதே கிடையாது. ஆ
அப்ப
நம்ம அசுர கூட்டத்தெல்லாம் கூப்பிடு, அழைத்து கொண்டு வா.
அசுர அழைத்து கொண்டு வருகிறோம். புறப்படுங்க.
ஓய் ஐயோ ஓய் ஓய்
வால் பக்கம், வால் பக்கம் பிடிங்க.
தலை பக்கம் தான் நாங்க முடிப்போம்.
சரி சரி.
ஏய் தேவ பசங்களா, கால் பக்கம் பிடிங்களா?
ஆமா ஆமா, தைக்கணும்.
கடுங்க கடுங்க அமர்ந்த
மத்து சாய்ந்து விட்டது.
உண்மைதான்.
அதுவும் நான் வந்து அரக்கர்கள் பக்கம் தான் சாய்ந்து போச்சு. நம்ம பக்கம் சாயவில்லை. அதனால் நமது ஆண்டவன் நமது ஆண்டவன் அந்த நாராயண தோத்திரம் செய்து அவரால் தான் நம் இந்த மலையை நிமிர்த்த முடியும்.
மலை நிமித்த முடியும்.
ஆமா, ஆண்டவா நாராயணா கோவிந்தா.
அப்படி இருக்கு.
நாராயணகரி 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 கோவிந்தா. நாராயணகரி நாராயணகரி கோவிந்தா.
தேவர்களே, இந்த மந்திரகிரி பர்வதம் சாய்ந்து விட்டது.
நாராயணா.
தேவர்கள் மூவர்கள், இந்த முப்பத்தி முக்கோடி தேவர்கள், அறுபத்தாறு கோடி ராக்கதர்கள், அத்துணை பேர்களும் இதை தூக்கி நிமிர்த்த முடியவில்லை உங்களால். ஆனால் நான் இதை தூக்கி நிமிர்த்துகிறேன். இப்பொழுதே மச்சம் என்று சொல்லக்கூடிய, அதாவது மீன மீன் அவதாரம் முதலில் எடுத்தேன். இரண்டாவது கூர்ம அவதாரம், கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம் எடுத்திருக்கிறேன். இந்த ஆமை அவதாரத்திலே நான் ஆமையாக கடலில் புகுந்து இந்த மலையின் அடிவாரத்தில் சென்று பலம் கொண்ட மட்டும் தூக்கி நிமிர்த்தி இந்த மலையை தூக்கி நிமிர்த்தி விடுகிறேன். மலையை கூர்மாவதாரம் எடுத்து தூக்கி நிமிர்த்தி விட்டேன். இப்பொழுது நீங்கள் கடையுங்கள். கவலைப்படாதீர்கள். முதன் முதல்ல நீங்கள் இப்படி கடுமையாக இந்த மலையை இழுத்ததினாலே இந்த வாசுகி என்று சொல்லக்கூடிய சர்ப்பம் இந்த வாசுகிக்கு வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கிவிட்டது.
ஆம் சுவாமி.
இந்த விஷமானது உங்கள் எல்லோரையும் அழிக்க முற்படுகிறது. இந்த சமயத்திலே எல்லோரும் சிவபெருமானை வேண்டுங்கள்.
மகாதேவா சம்போ லிங்க சாம்ப சிவமூர்த்தியே.
சிவபெருமான் என்ன செய்தார் தெரியுமா? தன்னுடைய பக்தர்களிலே ஒருவன் சுந்தரன், சுந்தரமூர்த்தி நாயனார், அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே ஒருவன் சுந்தரமூர்த்தி திரு கைலாயத்திலே இருந்தார். அந்த சுந்தரமூர்த்தி அனுப்பி
சரிங்க.
நீ அங்க விளையாடு, நான் பேசுறேன். சுந்தரமூர்த்தி அனுப்பி என்ன செய்தார்? நீ சென்று அந்த விஷத்தை கொண்டு வா என்றார். அந்த சுந்தரமூர்த்தி வந்தான். எல்லா விஷத்தையும் ஒரு நாவற்கனியை போல் ஆக்கி கொண்டு போய் சிவபெருமானிடத்திலே கொடுத்தான். அந்த நாவற்கனி அளவு இருந்த அந்த விஷத்தை சிவபெருமான் ஆவென புசித்து வாயிலை போட்டுக் கொண்டார். பார்வதி தேவி ஓடி வந்து, ஐயோ சிவபெருமானுக்கு ஏதாகிலும் ஆகிவிடுமோ அப்படி என்று கழுத்தை கண்டத்தை பிடித்தார். அந்த கண்டத்திலே விஷம் நின்று விட்டது. அதனால் அவருக்கு நீலகண்டன் என்ற பெயர் ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, அவருடைய அருளாலே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் கண்டத்திலே விஷம், நாக்கிலே விஷம், கண்டத்திலிருந்து வரும் வார்த்தை விஷ வார்த்தைகளாகவே வரும். அது மட்டுமல்ல, அந்த விஷத்தை எடுத்து மூன்றாக பகிர்ந்து சிவன் ஒரு பங்கு, நாராயணாகிய எனக்கு ஒரு பங்கு, பிரம்மாவுக்கு ஒரு பங்கு, மூன்று பங்காக பகிர்ந்தோம். அதிலே அவர் கண்டத்திலே அவர் பங்கு வைத்துக் கொண்டார். நாராயணாகிய நான் என் மேலெல்லாம் பூசிக்கொள்ளுகிறேன். நீலமேக சியாமல ரூபனாகிவிட்டேன். அது மட்டுமல்ல, இன்னொரு பங்கை பிரம்மதேவன் எல்லா உயிர்களிலும் ஆண் உயிரை படைத்தால் அதன் கண்களிலே அந்த விஷத்தை வைக்கிறான். பெண் உயிர்களை படைத்தால் அவள் முளையிலே அந்த விஷத்தை வைக்கிறான். அந்த முளை காம்பிலே இந்த கண்ணாகிய அந்த விஷம் பெண்களின் ஸ்தனத்திலே இருக்கக்கூடிய அந்த விஷத்தை உற்று நோக்கி உலக உற்பத்தியாக வேண்டும் என்று அருள்பாலிக்கிறேன். ஆனா இவளுக்கு அடுத்தபடியாக மறுபடியும் கடலை கடைங்க, கோவிந்தா கோவிந்தான்னு கடையணும்.
அப்படியா?
அசுரர்கள் கோவிந்தா என்று அதை கேட்க மாட்டார்கள். தேவர்கள் கோவிந்தா என்று கடையுங்கள்.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோபாலா
இப்பொழுது தௌவை என்று சொல்லக்கூடிய மூத்த தேவி மூதேவி பிறந்தாள். அந்த மூதேவியை நான் என்ன செய்திருக்கிறேன்? எனக்கு மனைவியாக வைத்துக் கொண்டு அந்த தவ்வை எங்கெங்கு தரித்திரவாதிகள் சுத்தமில்லாதவர்கள் இருக்கின்றார்களோ அவர்கள் வீட்டிலெல்லாம் போய் சஞ்சரித்து வா என்று அனுப்பிவிட்டேன். அடுத்தபடியா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா
சீதேவி பிறந்தாள். சீதேவி என்றால் மகாலட்சுமி. இந்த சீதேவியை தேவர்கள்லாம் எனக்கு உனக்கு, அசுரர்கள்லாம் எனக்கு உனக்கு.
எனக்கு தான்,
ஆனால்
தேவர்கள் எங்களுக்கு தான் வேணும்.
எங்களுக்கு தான் வேணும், எங்களுக்கு தான் வேண்டும், எங்களுக்கு தான் வேண்டும்.
இருங்க இருங்க, அவசரப்படாதீர்கள். இந்த மகாலட்சுமி, இந்த மகாலட்சுமியை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். எனக்கு பாரியாளாக மகாலட்சுமி ஏற்றுக்கொள்ளுகிறேன். அது மட்டுமல்ல, இன்னும் அடுத்தபடியாக ஒவ்வொன்றாக பிறந்து கொண்டே வருகிறது.
போ போ சேரா.
கௌஸ்தமணி பிறந்தது, அதை நான் எடுத்துக்கொண்டேன்.
அது அங்க
இந்திராணி பிறந்தால் அந்த இந்திராணியை தேவேந்திரனுக்கு அளிக்கிறேன்.
எனக்கு வேண்டும்.
இதிலே நிமி என்ற ஒரு ராட்சதன் இருக்கிறான். அந்த நிமி என்ற ராட்சதனுக்கு சூடாமணி கிடைத்தது. அதை அவன் பங்குக்கு கொடுக்கிறேன். இப்படியாக ஒவ்வொரு பொருளாக பிறந்தது. காமதேனு, கற்பவிருட்சம், ஐராவதம் போன்ற பொருள் எல்லாம் தேவேந்திரனுக்கு கொடுத்தேன். அகலிகை பிறந்தாள். அந்த அகலிகையை கௌதம முனிவருக்கு கொடுத்தேன். இப்படி எல்லாம் பங்கிட்டு கொடுத்து விட்டோம். கடைசியாக இதோ ஒரு தேவ புருஷன் தன்வந்திரி என்ன நாராயணனே இன்னொரு அவதாரமாக தன்வந்திரி என்று சொல்லக்கூடிய அவதாரம். தன்வந்திரி தெய்வ புருஷன், வைத்தியர். அதனாலே அவர் இதோ அமிர்தத்தை கொண்டு வந்திருக்கிறார். இந்த அமிர்த கலசத்தை தேவர்கள் பெற்றுக் கொள்ளுங்கள்.
தேவர்கள் எங்களுக்கு தான்
கவலைப்படாதீர்கள்.
கோவிந்தா.
திருப்பாற்கடலை களைந்து விட்டோம்.
ஆமா,
அதிலே கிடைத்த அத்துணை பொருளையும் பங்கிடு செய்தோம்.
கொடுத்து விட்டோம்.
ஆனால் இதோ இந்த தேவ அசுரர்கள் அமிர்தத்தை பிடுங்கிக் கொண்டு போய்விட்டார்கள்.
கிடைத்த அமிர்தத்தை
பிடுங்கிக் கொண்டார்கள்.
கவலைப்படாதீர்கள். அதை நான் எப்படி வாங்க வேண்டுமோ அப்படி வாங்குகிறேன்.
வாங்கி தேவர்கள் எங்களுக்கு தான் கொடை போட சாமி.
இப்பொழுது கூர்ம அவதாரம் எடுத்தேன். திருப்பாற்கடலை கடைந்து முடித்தேன். ஆனா அசுரர்கள் அபகரித்துக் கொண்டு போய்விட்டார்கள் தேவாமிர்தத்தை. இப்பொழுது இப்பொழுதே ஜெகன்மோகினி அவதாரம் எடுத்து அதை மீட்டுக் கொண்டு வருகிறேன்.
ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான். ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான். கையில் எதுவும் இல்லை என்றேன். அவன் கையில் உள்ளதை அவனை நானும் திருடிவிட்டேன். அவன் தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடிவிட்டேன். முதல் முதல் திருடும் காரணம்தான் முழுசாய் திருட மறந்து விட்டேன்.
அழகான ஒரு குட்டிடா. ஏய் ஏய் ஏய், தலைவர் எனக்கு தான் அது.
யாரு? நான் உங்களுக்கு தர வேண்டுமா? நான் உங்களுக்கு வேண்டுமா? நான் உங்களுக்கு வேண்டும் என்றால் இந்த அவ்வளவு கலசமாகப்படுத்தி எடுக்க வேண்டும். ஆமா, அப்ப வேண்டாமா? வேண்டாமா? என்ன அப்ப என் மேல ஆசை இல்லையா உங்களுக்கு? ஓ, உனக்கு என் மேல ஆசை இல்லையா? ஆசை இல்லையா? என் அழகு உமக்கு பிடிக்கலையா? உனக்கு என் மேல் ஆசை இல்லையா? உனக்கு என் மேல் ஆசை இல்லையா? ஆசை இல்லையா? என் அழகு உமக்கு பிடிக்கலையா? ஓ, உனக்கு என் மேல் ஆசை இல்லையா?
வீரவே மனமோகனா விரதம் தலைகேறனா வீரவே மனமோகனா விரதம் தலைகேறனா. சதிகாரன் விடும் இந்த வானமே சஞ்சலப்படுத்துகின்ற நேரமே. சதிகாரன் விடும் இந்த வானமே சஞ்சலப்படுத்துகின்ற நேரமே. மனமோகனா விரதம் தலைகேறனா விரத மனமோகனா விரதம் தலைகேறனா. என்ன நீங்கள் அமிர்தகலசம் கொடுத்துறீங்களா உங்களுக்கு?
ஏய் ஏய்
எங்க
உனக்கு இந்த அமிர்த கலசம் தானே?
ஆமா, நான் பங்குறேங்க. அமிர்த கலசம் என்னிடம் கொடுங்க, நான் உங்களுக்கு பங்குடுறேன்.
அப்படியா? ஆ
எல்லாம் உட்காருங்க.
ஐ ஐ ஐ ஐ அமிர்தம் நம்மளுக்கு தான்டா.
அமிர்தம் வேணும். அட என்னடா இது, இது வரைக்கும் பெண்களை பார்த்ததே கிடையாது.
ஐ
நல்லா தருகிறேன் என்று சொல்லி புரியல.
ஐ
உட்காருப்பா. ஆமா ஆமா. எங்க நீங்க சாப்பிடுங்க.
ஐ என்னடா முதல்ல
தேவருக்கு கொடுக்கின்றார்களே,
ஐ
எங்க நீங்க சாப்பிடுங்க, கைய பிடிங்க, நீங்க சாப்பிடுங்க, நீங்க தேவ பாய சாப்பிடுங்க, அமிர்த பாய சாப்பிடுங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ரொம்ப ஏமாற்றி விட்டார்கள். தேவாமிர்தம் கொடுக்கிறாய் என்று ஏமாற்றி விட்டாரே.
ஏண்டா உங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தேன் அல்லவா? உங்க போய்விடுங்கள், தேவலோகம் செல்லுங்கள்.
மோசக்காரன்.
ஏ பலி,
ஓய் பாசகரா.
ஏதோ தேவர் பங்கீடில அமிர்தத்தை பங்கீடு செய்வதற்கு தானே நான் வந்தேன்.
ஆ
உங்களுக்கு சமமாக பங்கீடு செய்து கொடுத்திருக்கலாம்.
கொடுத்திருக்கலாம்.
முதலிலே தாங்கள் மட்டும் தங்களுக்கு மட்டும் வேண்டும் என்று அமிர்த கலசத்தையே நீங்கள் பிடுங்கிக் கொண்டு போனது முதல் தவறு.
ஆ ஆ தவறு.
அதையும் மன்னிக்கப்படலாம்.
ஆ ஆ
இரண்டாவது, எங்களுக்கு கொடுங்கள் எங்களுக்கு கொடுங்கள் என்று என்னை தொந்தரவு செய்தீர்கள்.
ஓஹோ,
அதனால்தான் உங்களுக்கு கொடுக்காமல் தேவர்களுக்கே கொடுத்தேன். ஏன்னா இந்த அமிர்தத்தை சாப்பிட்டா நீங்க சாகாமலே இருப்பீர்கள்.
அப்படி என்றால்
சாகாமலே இருந்தா அதர்மக்காரர்கள் என்ன பண்ணுவீங்க?
ஆ
அதர்மம் பண்ணுவீங்க,
துரோகி.
ஆய்
அக்கிரமங்கள் செய்வீர்கள். அக்கிரமங்கள் செய்தால் தர்மம் அழிந்து போகும்.
அழுது.
தர்மத்தை நிலைநாட்டவே இந்த நாராயணன் இருக்கிறேன். அதனால உங்களுக்கு பங்கு கிடையாது.
அப்படி என்றால்
மரியாதையா ஓடி போறீங்களா? நான் ஜெகன்மோகினி அவதாரம் எடுத்து எல்லாருக்கும் ஆப்பியால அள்ளி அள்ளி தேவர்களுக்கே போட்டு வருகிறேன். இதை இரண்டு அசுரர்கள் பார்த்தார்கள். என்ன ரெண்டு பேரும் புத்திசாலி. என்னடா நாராயண ஆப்பையால தேவர்களுக்கே தேவர் பந்தியிலே போகிறான், நமக்கு கொடுக்காமல் போய்விடுவாரோ என்று முன்கூட்டியே வருவதை யோசனை செய்தான். அப்படி யோசனை ரெண்டு பேரும் செய்து சூரியன் பக்கத்திலும் சந்திரன் பக்கத்திலும் ரெண்டு பேர் போய் தேவர்களைப் போலவே வடிவம் எடுத்து அமர்ந்திருந்தார்கள். நானும் அவங்க ரெண்டு பேருக்கு ரெண்டு கரண்டி போட்டுட்டேன். ஆனால் பார்த்தா சூரியனும் சந்திரனும் என்னிடத்திலே மோகினியாக இருந்த என்னிடத்திலே கஞ்சாடை காட்டினார்கள். உடனே அகப்பை எடுத்து இரண்டு பேர் சிரசையும் கொய்தேன், என்னையே ஏமாற்றினீர்களா என்று. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் அமிர்தம் அவர்கள் சாப்பிட்டதனால் அவர் கையில கொஞ்சம் கொஞ்சம் சிந்தியது. அதை நாக்கால் நக்கி விட்டார்கள். அதனால் அவர்களுக்கு உயிர் போகவில்லை. ரெண்டு பேரும் ஓடி போய் கழுத்து அருந்தவன், உடல் இழந்தவன், இப்படி இரண்டு பேரும் துடி துடித்துக் கொண்டு சிவனை குறித்து தவம் செய்து ஒரு பாம்பு இரண்டாக வெட்டி கிடந்தது. அந்த பாம்பு தலையிலே ஒருவனும் ஒருவன் அந்த உடலிலே தலையை ஒருவனும் பொருத்திக் கொண்டார்கள். அந்த இரண்டு பேர் தான் ராகு கேது. நாராயணன் எப்படியாவது பங்கீடு செய்து கொடுத்து விட்டிருப்பார் அமிர்தத்தை. இந்த சூரியனும் சந்திரனும் தான் கஞ்சாடை காட்டி நம்மை காட்டி கொடுத்து விட்டார்கள். அந்த சூரியனை விடப்போவதில்லை என்று அவங்க ரெண்டு பேருக்கும் சிவபெருமான் கிரக பதவியை கொடுத்தார். நவ கிரகங்களிலே இரண்டு இடத்தை கொடுத்தார். அந்த நவ கிரகங்களாக நாம் இருக்கிறோம். வருடந்தோறும் எப்பொழுது சமயம் கிடைக்கிறதோ சூரியனை கிரகணமாக சென்று கவ்வி பிடிக்கிறேன் அப்படி என்று சத்தியம் செய்திருக்கிறார்கள். அதுவும் சரிதான். அவர்கள் கோபத்தோடு அதை செய்கிறார்கள். இருந்த போதிலும் இன்று அவதாரம், இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம், அதிலே மோகினி அவதாரம், இரண்டு அவதாரம் முடிந்தது. அடுத்த மூன்றாவது அவதாரம் தொடரும்.
கோலங்கள் வாயிலில் நின்ற கண்ணூர்கள் கலங்கி நம் கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள் வசந்தகால கோலங்கள் வாயிலில் நின்ற கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள் வசந்தகால கோலங்கள்.